சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் கீதம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
இன்றைய வேத வசனம், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இதுதான் சத்தியம் கொடுக்குற இடம். அதுதான் நற்செய்தி மேடை அப்படி சொல்லுவாங்க, மெசேஜ் கொடுக்குறவங்க. அப்போது சண்டே ஆனால் நம்ம சர்ச்சுக்கு வரோம். எதனால வரோம்? முக்கியமாக சத்தியம். யார் இன்னைக்கு மெசேஜ் எடுத்தாங்க, என்ன தலைப்பில் எடுத்தாங்க அப்படின்னு நம்ம வீட்டில் போயிட்டு நம்ம வந்து அதை டிஸ்கஸ் பண்ணுவோம், சரிங்களா? அப்போது இந்த உலகத்தில் சத்தியம் மட்டும்தான் நம்மளை விடுதலையாக்கும், மற்ற எந்த காரியமும் விடுதலையாக்காது. இன்னைக்கு இதை நீங்கள் பார்த்துன்னு இருக்கிறீங்க. உங்கள அநேகர் எனக்கு இந்த பிரச்சனையிலேருந்து விடுதலை வேணும், இந்த கடன் பாரத்துலேருந்து விடுதலை வேணும், எனக்கு வந்து இந்த வீட்டில் எப்பவுமே சண்டையாக இருக்குது, அதுலேருந்து விடுதலை வேணும், இந்த போராட்டத்துலேருந்து எனக்கு விடுதலை, இந்த வியாதியிலேருந்து எனக்கு விடுதலை வேணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா விடுதலை இந்த உலகத்தில் யாராலுமே கொடுக்க முடியாது. நீங்கள் எவ்வளோ லட்சங்கள் கோடிகள் செலவு பண்ணாலும் உங்களுக்கு விடுதலை கிடைக்காது. ஆண்டவர் மாத்திரம்தான் விடுதலை கொடுக்க முடியும், சரிங்களா? சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் மாத்திரம்தான் உங்களை விடுதலையாக்கும். அவரே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறார். Thank you.